We were going to keep Bagram, the big air base, that one of the biggest air bases in the world. We gave it to them for nothing. We're trying to get it back, by the way.
ஆப்கானிஸ்தானின் பர்வான் மாகாணத்தில் உள்ள பாக்ராம் விமானத்தளம் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. கடந்த 2021ஆம் ஆண்டு அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானில் இருந்து வெளியேறிய போது இந்த விமான தளத்தையும் அமெரிக்கா கைவிட நேர்ந்தது. அன்றிலிருந்து தற்போது வரை அதை மீண்டும் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குறியாக இருக்கிறார். ஆனால் இந்த பாக்ராம் விமானத்தளம் ட்ரம்பிற்கு ஏன் முக்கியமானதாக இருக்கிறது? அதை கைப்பற்ற அவர் முனைப்பு காட்டுவது ஏன்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். 1950களில் சோவியத் ஒன்றியத்தால் கட்டப்பட்டு பின்னர் அமெரிக்க படைகளால் விரிவுபடுத்தப்பட்ட பாக்ராம் விமானத்தளம் கிட்டத்தட்ட 2 தசாப்தங்களாக அமெரிக்க போர் படைகளின் மையமாக இருந்து வந்தது. இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு தாலிபான்களை வெளியேற்றுவதற்கும் அல்கொய்தாவை வேட்டையாடுவதற்கும் இந்த விமானத்தளம் அமெரிக்க படைகளுக்கு பெரும் உதவியாக இருந்திருக்கிறது. ஆனால் தற்போதைய சூழலில் தாலிபான்கள் பாக்ராம் விமானத்தளத்தை ட்ரம்புக்கு விட்டுக் கொடுப்பார்களா என்றால் அது கேள்விக்குறிதான் என்கின்றனர் நிபுணர்கள்.
I highly doubt
that the Taliban will ever agree to allow U.S.
தாலிபான்கள் மீண்டும் அமெரிக்காவை தங்களது மண்ணில் கால் வைக்க விடுவார்களா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது.
troops back on Afghan soil.
America மற்றும் நாட்டோ படைகளை வெளியேற்றுவதற்கு அவர்கள் 20 ஆண்டுகள் முயற்சித்தார்கள்.
They didn't fight U.S. and NATO forces for 20 years just to allow U.S.
தற்போது ஆட்சியில் இருக்கும் தாலிபான்கள் அமெரிக்காவை மீண்டும் நாட்டிற்குள் அனுமதிப்பதென்பது எளிதில் நடக்காது.
forces to return now that they're in power. And we also have to remember it was the first Trump administration that negotiated the Doha deal that stipulated that U.S.
நாம் கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம், 2021ஆம் ஆண்டு மே மாதத்திற்குள் அமெரிக்க படைகள் ஆப்கானிஸ்தானிலிருந்து முழுமையாக வெளியேறிவிடும் என தோஹா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது முந்தைய ட்ரம்ப் நிர்வாகம்.
forces would fully withdraw from Afghanistan by May 2021.
அந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்க படைகள் பக்ராம் விமான தளத்தில் தொடர்ச்சியாக தங்குவது பற்றி எந்த குறிப்பும் இல்லை.
There was never any mention in the agreement
about U.S. forces staying at Bagram Air Base.
இந்த ஒப்பந்தத்தை ட்ரம்புக்கு அடுத்து பொறுப்பேற்ற பைடன் மே மாதத்திற்கு பதிலாக ஆகஸ்ட் 31ஆம் தேதி அன்று நிறைவேற்றினார். ஆனால் ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்க படைகள் வெளியேறியது குறித்து இன்று வரை ட்ரம்ப் விமர்சித்து வருகிறார்.
Just went through the Afghanistan total disaster for no reason whatsoever.
But now that the U.S. has fully withdrawn,
ஆனால் இப்போது ஆப்கானிஸ்தானில் இருந்து America முழுமையாக வெளியேறி 4 ஆண்டுகளாகிவிட்டதால் இதற்கு பிறகு மீண்டும் அந்நாட்டிற்குள் நுழைவதென்பது முடியாத ஒன்று.
4 years later, there's just no question of the U.S. going back into Afghanistan. That is something the Taliban will not accept.
அதை தாலிபான்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
If that's something that President Trump feels was important, he should have had his negotiator
ஒருவேளை ஆப்கானிஸ்தானிற்குள் நுழைவதை ட்ரம்ப் அவ்வளவு முக்கியமானதாக கருதினால் our தாலிபான்களுடன் சிறப்பு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தமிட வேண்டும்.
negotiate a better deal with the Taliban.
Bagram விமானத்தளம் சீனாவுக்கு மிக அருகில் இருப்பதால் அமெரிக்காவுக்கு அது மிக முக்கிய இராணுவ தளமாகவும் மூலோபாய நன்மையாகவும் இருக்கும் என ட்ரம்ப் நம்புகிறார். ஆனால் ட்ரம்பின் இந்த முயற்சிக்கு மறைமுகமாக சீனா எதிர்ப்பு தெரிவித்திருப்பதோடு ஆப்கானிஸ்தான் மீதான தனது கவனத்தையும் தீவிரப்படுத்தியிருக்கிறது.
Now, China does have interest in Afghanistan.
தற்போது சீனாவும் Afghanistan மீது ஆர்வம் காட்ட தொடங்கியிருக்கிறது.
This is as we said. China was the first country to appoint ambassador to Afghanistan after the US withdrawal when the Taliban took.
ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்கா வெளியேறி தாலிபான்கள் பொறுப்பேற்ற பிறகு அங்கு ஒரு தூதரை நியமித்த முதல் நாடு சீனாதான்.
இந்நிலையில் பாக்ராமின் மூலோபாய மதிப்பை கருத்தில் கொண்டு அமெரிக்கா இந்த பகுதியில் தனது செல்வாக்கை மீண்டும் உறுதிப்படுத்த முடியுமா?
Trying to get it back because Things from us. We want that base back.
I don't think America has anything the Taliban
அமெரிக்காவிடமிருந்து தாலிபான்களுக்கு எதுவும் தேவையில்லை என நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு கடன் தேவைப்பட்டால் அதை வழங்க சீனா இருக்கிறது.
loans China can offer that, aid China can offer that.
அவர்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அதற்கும் சீனா இருக்கிறது.
So they don't really, China's kind of muscled America out, if you like.
எனவே உண்மையில் அமெரிக்காவின் தேவை தாலிபான்களுக்கு இல்லை.
So they don't really need America for anything.
பக்ராமை மீண்டும் ஆக்கிரமிக்கும் அமெரிக்காவின் யோசனையை ஒரு தாலிபான் அதிகாரி நிராகரிக்கவும் செய்திருக்கிறார். ஆனால் பக்ராம் விமானத்தளம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு தாலிபான்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால் தனது நடவடிக்கை தீவிரமாக இருக்கும் என ட்ரம்ப் கூறி வருகிறார்.
It's not so strategic that the US is going to go and engage in military conflict or aggressively take that airbase.
தாலிபான்களுடன் ராணுவ மோதலில் ஈடுபடுவதோ அல்லது ஆக்ரோஷமாக பக்ராம் தளத்தை கைப்பற்றுவதோ அமெரிக்காவிற்கு நன்மையானதாக இருக்காது.
I don't think it's not a existential issue for the US.
அது அந்த அளவிற்கு முக்கியமானதும் அல்ல.
கடந்த ஜனவரி மாதம் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றதில் இருந்து தாலிபான்கள் 4 அமெரிக்கர்களை விடுவித்துள்ளனர். அமெரிக்காவிற்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகளை இயல்பாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகவே இதை மேற்கொண்டதாக தலிபான்கள் தெரிவிக்கின்றனர். ஆப்கானிஸ்தானுக்குள் அமெரிக்கா மீண்டும் அனுமதிக்கப்படுவது சாத்தியமில்லை என்றாலும், ஒருவேளை அப்படி ஒன்று நிகழ்ந்தால் அது பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு எதிராக செயல்படுவதற்காக இருக்குமேயன்றி விமானத்தளத்தை கைப்பற்றுவதற்கானதாக இருக்காது. அதே நேரம் அமெரிக்க படை ஆப்கானிஸ்தானுக்குள் மீண்டும் நுழைவதை தலிபான்கள் விரும்பவில்லை என்றாலும் அவர்களுடனான உறவை சுமூகமாக்குவதற்கு தலிபான்கள் முயற்சித்து வருகின்றனர். தலிபான் ஆட்சியின் கீழ் பெண்களும் சிறுமிகளும் கண்ணுக்கு தெரியாதவர்களாகிவிட்டதாகவும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்வதற்கு கூட அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் பெண்கள் மீதான தலிபான்களின் விதிகளை சர்வதேச நாடுகள் கடுமையாக கண்டித்து வருகின்றன. இதுவரை தலிபானை ஆப்கானிஸ்தானின் சட்டப்பூர்வமான அரசாங்கமாக அங்கீகரித்த ஒரே நாடு ரஷ்யா மட்டுமே. ஒருவேளை ட்ரம்பிற்கும் தலிபான்களுக்கும் இடையே சுமூகமான பேச்சுவார்த்தை ஏற்பட்டு அமெரிக்கா மீண்டும் ஆப்கானிஸ்தானிற்குள் நுழைவதென்றால் பெண்கள் மீதான தலிபான்களின் அணுகுமுறைக்கு எதிராக ட்ரம்ப் நிச்சயம் குரல் கொடுக்க வேண்டும் என்பது சர்வதேச நாடுகளின் முக்கிய எதிர்பார்ப்பாக இருக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர்.